மக்களே, தவெக மாநாட்டில் 40 பேருக்கு மேலே இறந்து போயிருக்காங்க. முதல்ல அந்த குடும்பத்துக்கு வந்து ஆழ்ந்த அனுதாபங்கள். மக்கள் வந்து கூட்ட நெரிசலில் இறந்து போனதே நம்ம யாராலையும் வந்து தடுக்க முடியல. ரொம்ப கவலையாக தான் இருக்குது. அந்த குடும்பத்துக்கு நம்ம என்ன வார்த்தைகள் சொன்னாலும் ஈடாகாது. அந்த உயிருக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாலும் திருப்பி அந்த மீட்டு எடுத்து வர முடியாது. இதுக்கெல்லாம் காரணம் விஜய் தான். விஜய் தான் ஒரு கொலைகாரன், அவனை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் இப்பயே தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் கொந்தளிக்குது. இதை வச்சு அரசியல் பண்ணுறாங்க நிறையா பேர். என்ன பண்ணுறது, இது நடக்கணும்னு விதி இருந்திருக்கு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? போலீஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க 10,000 பேர் கூடுற இடத்துல 20,000 7,000 பேர் கூடுறதுக்கு அனுமதி ஏன் கொடுக்கணும்? அவ்வளோதான், கம்மியான ஆள் தான் வரணும்னு இருக்குல்ல. ஏன் அவங்க வந்து பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணலை கரெக்டாக? விஜய் எதுக்காக 7 மணி நேரம் கழித்து வந்தார்? அவர் வந்ததுனால தான் இவ்வளோ கூட்டம் கூடிச்சு. மக்கள் வந்து எல்லாம் திரண்டு வந்து அவர் எப்படியாவது பாத்திரணும்னு நினச்சிட்டு கண்டிப்பாக வந்து அவங்களால ஒன்றும் பண்ண முடியாமல் போயிடுச்சு. வந்தது லேட்டாக இல்லாத மட்டும் இல்லாமல் என்ன பண்ணிட்டாரு, ரொம்ப நேரமாக லென்த்தியாக எதுக்கு பேசணும்? பேச வந்ததை கொஞ்சமாக பேசிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. எதுக்கு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இவ்வளோ நேரம் இழுத்தடிச்சிட்டு டயத்தை வீணாக்கணும் மக்களை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கூட்டம் வந்து கிளம்பியிருக்காங்க. இப்போ இவங்க எல்லாரையும் வந்து என்ன சொல்கிறது, போன உயிரை பற்றி நம்ம கவலைப்படுறதா இல்லை இருக்கிறவங்கள அரெஸ்ட் பண்ணி போடுறதுக்கு ரொம்ப ஒரு கூட்டம் வந்து என்ன இருக்குது, தவிக்கிறாங்க. அவர் எப்படியாவது வளர விடக்கூடாது, அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடணும் அப்படின்னு. இதெல்லாம் எதில் போய் முடிய போதோ தெரியல. சரி, நான் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன். விஜய் வந்து இப்போ கூட்டம் கூட்டுறதுனால வந்து ஜெயிச்சிட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அவருக்கு அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது ஒன்றும் பெருசாக இல்லை. இப்போ தான் சினிமாவில் ஏதோ நடித்து டைலாக் டைலாக்காக பேசினார், எல்லாம் பண்ணார். அது யாரோ எழுதி கொடுத்ததை வந்து மனப்பாடம் பண்ணியோ இல்லை ஸ்க்ரீனில் வந்து எப்படியோ எக்ஸிக்யூட் பண்ணி கொண்டு வந்துட்டார். ரசிகர்கள் பட்டாலும் நிறையாவே இருக்குது. அதனால் எப்பயும் மறக்க முடியாது, யாராலையும் மறுக்கவே முடியாது. இதெல்லாம் உண்மைதான். தரையில் பார்க்குறதுக்கும் திரையில் பார்க்குறதுக்கும் வேறு. தரையில் பேசுகிற பேச்சும் மேடை பேச்சும் வேறு. இப்போ மேடையிலுமே என்ன பண்ணுறாரு அவர், யாரோ எழுதி கொடுத்தது தான் பார்த்து வாசிக்கிறாருன்னு தவிர சொந்தமாக அவர் பேச ஒன்றும் கிடையாது. இப்போ அவர் சிஎம் ஆயிடுவாருன்னு நினைக்கிறீங்க 2026 எப்படி முடியும்? 50 வருஷமாக இருக்கிற ஏடிஎம்கேயாக இருக்கட்டும் டிஎம்கேயாக இருக்கட்டும், அவங்கள மீறி எப்படி உங்களால் வர முடியும்? அவ்வளோ சாத்தியமா என்ன? முடியாது. அவங்களால 4-5 சீட்டு வந்தாலே பெரிய விஷயம்தான். இப்போ ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு குழந்தை பிறக்குது இப்போ அப்படின்னா அது நடக்கணும் முதல்ல. அதுக்கு ஒரு வருஷம் ஆகும், இல்லை குறைஞ்சது 10-11 மாதமாக தான் ஆகணும். அப்புறம் தான் வந்து என்ன பண்ணும், அது ஸ்கூலுக்கு போய் காலேஜுக்கு போய் வேலைக்கு போய் கல்யாணம் ஆகணும். குழந்தை பிறந்தோடனே கல்யாணம் பண்ணணும்னு நினச்சா எப்படி சாத்தியமாகும்? அதுவும் இதுவும் ஒன்று தான். இப்போ இவங்க வந்து புதுசாக தான் வந்திருக்காங்க. அவங்க 4-5 சீட்டு முதல்ல வரட்டும், அப்புறமா வந்து ஏன்னா இன்னொன்று என்ன பிரச்சனைனா, அவங்க யாரு கூடயும் என்ன பண்ணலை, கூட்டணி வைக்கலை, தனித்து போராடுறாங்க.
அப்படி இருக்கும்போது பெரிய கட்சிகள் எல்லாம் முதலைகள் எல்லாம் மீட்டு அவங்களால ஒன்றும் வர முடியாது. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ ஏற்கனவே விஜயகாந்த் என்ன பண்ணார்? இப்படி தான் என்ன பண்ணாருன்னா, ஆரம்பத்தில் தனிச்சு தான் நின்னார், கொஞ்சம் சீட்டு வாங்கினாங்க, அப்புறம் கூட்டணி வச்சு அவங்க எதிர்கட்சிக்கிற அந்தஸ்துக்கு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ சீமான் இத்தனை வருஷமாக அரசியல் பண்ணுறாரு, அவரும் தனித்து தான் இருக்கார். அவரால் எங்கே வந்து வர முடிஞ்சுது? முடியல. இதே கதை தான். என்ன ஓட்டை பிரிச்சுட்டு போவாங்க, இருக்கிற ஓட்டை வந்து பாதி பாதியாக பிரியும். அதுதான் இவங்களால் பண்ண முடியும். தவிர்த்துட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி 2026 சிஎம் வந்து விஜய் ஆக முடியாது. ஓகே, எல்லாரும் பார்த்து ரசிக்கிறோம் சினிமா, அது வேறு, அரசியல் களம்ங்கிறது வேறு. அவங்களுக்கான அனுபவம் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, விஜய்க்கு அனுபவம் இல்லை. ஓவராக வந்து எனர்ஜெட்டிக்காக வந்து பசங்கள்லேருந்து எல்லா பேரும் என்ன பண்ணுறாங்க, மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் எதிர்பார்க்குறது தப்பு கிடையாது. ஆனால் அதை வந்து நீங்கள் எப்படி காட்டணும்? மாற்றம் வேணும்னா நீங்கள் ஓட்டு போட்டு காட்டுங்க, அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது ஏடிஎம்கே டிஎம்கே வேண்டாம்னு நினைக்கிறீங்க, வேறு யாராவது வரணும்னா சீமான் இருக்கார், ஓட்டு போடுங்க, இல்லை விஜய்க்கே ஓட்டு போடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் ஏன் இப்படி வந்து அலமோதுறீங்கன்னு தான் தெரியல. கூட்டம் கூட்டுறதுனால என்ன பலன்? அவரே சொல்லியிருக்காரு நிறையா மேடைகளில், பெண்கள், குழந்தைங்க, வயசானவங்களாம் யார் கூட்டத்துக்கு வராதிங்க, கூட்ட நெரிசலில் உங்களால் என்ன எங்களால் உனக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்றாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் போகணும்? வீட்டில் உட்காந்து அழகாக டிவியில் லைவில் பார்க்கலாமே. அதை விட்டுட்டு உங்களுக்கு அங்கே போகணுங்கிற கட்டாயம் என்ன? ஏன் தான் வந்துச்சு? அப்போது இங்கே வந்துட்டு நீங்கள் போலீஸையோ இல்லை ஆளுங்கட்சியவோ வேறு யாரையும் வந்து நம்ம என்ன பண்ண சொல்லுங்க, குறை சொல்ல முடியாது. இதுக்கு காரணம் நீங்கள் தான். ஒரு 4 வயசு பொண்ணு, 8 வயசு பொண்ணு, ஒரு அம்மா, 3 பேருமே இறந்து போயிட்டாங்க. பாவம், அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு என்னதான் ஆறுதல் சொல்ல போகிறாங்க? 20 லட்ச ரூபா தரேன் இருக்காராம். அதுவும் உடனே என்ன பண்ணியிருக்காரு, ஒரு உயிருக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி அந்த உயிர் வருமா? சும்மா போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்கல, ஏர்போர்ட்டில் ப்ரெஸ் மீட் பண்ணலை, வீட்டுக்கு போயிட்டு ஃப்ளைட்டை ஏறி போயிட்டு அங்கே போயிட்டு ட்வீட் போடுறாரு, நான் இந்த மாதிரி நிவாரணம் கொடுப்பேன் அப்படின்னு. இது என்ன நியாயம்? அப்படி பண்ணால் சரியாயிடுமா? ஒரு தலைவர் என்ன பண்ணணும்? உங்களுக்காக உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இன்னும் அரசியலில் வரவே இல்லை, இன்னும் எலெக்ஷன்னு வந்து சந்திக்கவே இல்லை. சும்மா ஒரு விரல் புரட்சின்னு சொல்லிட்டு படத்தில் டைலாக் பேசினா போதுமா? அது நடக்கட்டும் ஃபஸ்ட்டு. அப்புறம் நீங்கள் என்ன மாற்றம் கொண்டு வரீங்கன்னு மக்களும் பார்க்கட்டும். நம்ம சான்ஸ் கொடுக்கணும், எல்லாருக்குமே கொடுக்கணும். இப்போது இத்தனை வருஷம் நீங்கள் ஆரம்பத்தில் எல்லோரும் நம்ம என்ன பண்ணோம், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வரும்போது, அரசியலுக்கு வரும்போது எல்லோரும் ரொம்ப கேலியும் கிண்டலும் செஞ்சு எல்லோரும் அவரை வந்து வரவிடாமல் பண்ணியாச்சு. அவர் மரண படுக்கையில் இருக்கும்போது எல்லாரும் வராங்க கூட்டம் கட்டிட்டு, விஜயகாந்த் தெய்வம், இதே தெய்வம், அப்படி பண்ணார், இவருக்கு சாப்பாடு போட்டார், அது பண்ணார், ஹெல்ப் பண்ணாருன்னு. அப்போ இருக்கும்போது யாருமே மதிக்கலை. இறந்ததுக்கப்புறம் எல்லாரும் இப்போ பேசுகிறோம். அதே மாதிரி நம்ம வேறு யாரையும் இந்த மாதிரி சான்ஸ் கொடுக்க வேண்டாம். சீமானா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், வேறு யாராவது இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு சந்தர்ப்பம் கொடுப்போம், எல்லாரும் வரட்டும், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இதுதான் நம்ம நாட்டுக்கும் நம்ம ஸ்டேட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் உள்ள வித்தியாசம். என்ன, கேரளாவில் தரையில் உள்ளவங்க யாரையும் வந்து அரசியலில் கொண்டு வரதுக்கு விருப்பப்படலை. சாரி, திரையில் உள்ளவங்களுக்கு, சினிமாக்காரவங்களை யாரையும் என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க அரசியல்வாதியாக வந்து மனசில் நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. திரையில் கொண்டாடுறதோட சரி, அவங்க அரசியலில் வந்தாங்கன்னா தோக்கடிச்சிருவாங்க. அங்கே கம்யூனிஸ்ட்டு தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வேறு யாரையும் கொண்டு வாங்க, சினிமா நடிகைங்கிற ஒரே காரணத்தினால நீங்கள் எப்படி எந்த நம்பிக்கையில் வந்து விஜயை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. சினிமாவில் டயலாக் பேசினா சில பசங்க எல்லாம் சொல்கிறாங்க, அவர் வந்து கத்தி படத்தில் இந்த இதை பற்றி பேசினார், மெர்சலில் படிப்பை பற்றி, இலவச மருத்துவமனையை பற்றி பேசினார், அதை பற்றி பேசினாருன்னு. சினிமாவில் பேசுகிறது இதுவும் நிஜத்தில் பேசுகிறதும் ஒன்றா கிடையாதுல்ல. சினிமாவில் என்ன, யாரோ ஒருத்தவங்க எழுதி கொடுக்குறாங்க, டைரக்ஷன் பண்ணுறாங்க ஒரு ஆள், அவங்க ஜஸ்ட் லிப்ஸிங் பண்ணி நடிக்க மட்டும்தான் செய்கிறாங்க. அப்போ சினிமாவில் பேசுகிறதையும் அரசியல் காலத்தில் பேசுகிறதும் ஒன்றும் கிடையாது. அப்போது நீங்கள் கொஞ்சம் சிந்திங்க. இந்த தப்பு யார் மேலே அப்படின்னா மக்களாகிய உங்கள் மேலே தான் பெரிய தப்பு. கூட்டம் கூடாதீங்க. இது ஒரு படிப்பினையாக இருக்கட்டும். நான் விஜய்க்கு மட்டும் சொல்லலை, நீ யார் வந்தாலும் சரி, எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, ஏன் போகிறீங்க? அப்படி போய் பார்க்கணுன்னு என்ன அவசியம் இருக்குது? இப்போ உயிர் போச்சுல்ல, இப்போ வந்து அழுது கண்ணீர் விட்டு ஒன்றும் பண்ண முடியாது, போன உயிரை மீட்டெடுக்க முடியாது. கொஞ்சமாவது சிந்திங்க. உங்களுக்கு உயிர் முக்கியம். நமக்கு அவங்க ஒரு படத்துக்கு 100 கோடி வாங்குறாரு. நம்மளால் 100 கோடி இல்லை, 1 கோடி. 1 கோடி வந்து நம்ம வாங்குறதுக்கு எத்தனை வருஷம் நம்ம செலவு பண்ண வேண்டியது இருக்குது. லைஃப் லாங் நம்ம சம்பாதிச்சாலும் இவ்வளோ பணம் நம்மளால் சம்பாதிக்க முடியாது. ஒரே சமயத்தில் நம்மளால் 1 கோடி பார்க்க முடியுமா? முடியாது. தெருக்கோடியில் நின்றுட்டு 100 கோடி வாங்குறவங்க பார்த்து நம்ம கைதட்டி ரசிக்கிறோம். ஆனால் நம்ம நிலமை பொழப்பு சிரிப்பாக சிரிக்குது. இதை நீங்கள் மனசில் நினச்சிக்குங்க. சும்மா ஆவேசப்பட்டு விஜய்க்காக நான் அது பண்ணுவேன், இது பண்ணுவேன், டேட்டு குத்துவேன், நான் வந்து கோயிலில் போய் சாமி கும்பிடுவேன், இவருக்காக வேண்டிக்குவேன், கோயில் கட்டுவேன், இதெல்லாம் தேவையா? விஜய் மட்டும் இல்லை, வேறு எந்த நடிகர், அஜித்தாக இருக்கட்டும், ரஜினியாக இருக்கட்டும், வேறு நடிகைகளாக இருக்கட்டும், இவங்களுக்காக நீங்கள் ஏன் செலவு பண்ணுறீங்க? நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்க? நீங்கள் ஏன் அவங்களை கொண்டாடுறீங்க? அவங்களும் சாதாரண நடிகர் நடிகைகள், மனுஷங்க தான். அவங்கள என்றைக்குமே என்ன பண்ணாதீங்க, தலைக்கு மேலே தூக்கி வச்சு ஆடாதீங்க. தேசபக்தியை வந்து கிரிக்கெட்டில் காட்டுறது, இந்தியா கிரிக்கெட்டில் ஜெயிச்சிருச்சுன்னா நாடே ஜெயிச்ச மாதிரி, அது ஒரு விளையாட்டு. அவங்களுக்கு காசு கிடைக்கிது, அதை வச்சு ஒரு கும்பலை சூதாடுறாங்க. அதனால அதில் தேசபக்தியை காட்டுறதுல ஒன்றும் பெருசாக ஒன்றும் வந்துட போகிறதில்ல. அதே மாதிரி சினிமாக்காரவங்களை தலைக்கு மேலே தூக்கி வச்சு கொண்டாடாதீங்க என்றைக்குமே. ஒரு பொழுதுபோக்கு, அவ்வளோதான். அதில் நிறைய பேர் உழைக்கிறாங்க. இப்போ அதே சினிமாவில் இருக்கிற சாதாரண கேரக்டர் ரோல் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருவாங்க? ஒரு நாளைக்கு 500 ரூபாய் கொடுப்பாங்க. ஒரு கூலி வேலை செய்கிறவங்களுக்கே அவ்வளோதான் காசு கிடைக்கிது. சினிமாவில் நடிக்கிறதுனால பெருசாக ஒன்று ஃபேமஸ் ஆகி பெரிய ஸ்டார் ஆகிடுவாங்க, அவங்களுக்கு அதே 10 லட்சமாக கொடுப்பாங்க? கிடையாது. அதே சினிமாவில் உள்ளவங்க ஒரு எண்டில் உள்ளவங்களுக்கு தான் ஹையாக பணம் கொடுப்பாங்க தவிர இவங்கள மாதிரி ஆட்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் நினச்சி பாருங்கள். நீங்கள் யாரையும் வந்து தலைக்கு மேலே வச்சு தூக்கி கொண்டாடாதீங்க. விஜய்க்கு வந்து ஓட்டு போடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஓட்டு போடுங்க, அது உங்களோட உரிமை, யாராலையும் இது பண்ண முடியாது. நீங்கள் கொஞ்சம் தைரியமாக என்ன பண்ணுங்கள், செயல்படுங்க. இந்த மாதிரி தவறான முடிவுகள் எடுக்காதீங்க. தேவையில்லாமல் இவங்களெல்லாம் ஊக்க வச்சு இது பண்ணாதீங்க. கொஞ்சம் உயிர் தியாகம் பண்ணவங்களுக்காக வந்து நம்ம கொஞ்சம் வேண்டிப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான அவரை அரெஸ்ட் பண்ணணும், ஜெயிலில் போடணும், தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க. இதுக்கு அவர் தான் காரணம்னு யாரும் சொல்ல முடியாது. விஜய் ஒரு ஆள் தான் காரணம்னு சொல்ல முடியாது. ஏன் இதுக்கு முன்னாடி நடந்த எத்தனையோ கூட்டங்கள், தலைவர்கள் கருணாநிதியாக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கேப்டன் விஜயகாந்தாக இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், எத்தனை பேர் எத்தனையோ மாநாடு நடத்தியிருக்காங்க. ஆனால் அவங்க மாநாட்டிலையும் சில அசம்பாவிதம் நடந்து தான் இருக்குது. ஆனால் இத்தனை அளவு உயிர் போயிருக்கா அப்படின்னா அது ரொம்பவே குறைவு தான். சரியா? அதனால் நீங்கள் யாரும் தேவையில்லாமல் திரண்டு போய் பார்க்காதீங்க. வீட்டில் உட்காந்து நிம்மதியாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா பிடிக்கலையா ஓரமாக போயிட்டுருங்க. நன்றி.